சரி, என்ன கேட்டு சொல்றேன்.
ஜெய்ஹிந்த். வாங்க. ஜெய்ஹிந்த்.
அண்ணே நில்லுங்க, சொல்லுங்க.
பசும்பொன் தேவர் கல்லூரி கோட்டைமேட்டில் நின்றுட்டு இருக்கிறோம். முன்னாள் மாணவர் சங்கம், முன்னாள் முதல்வர், கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் செல்வராஜ், முனைவர் செல்வராஜ் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு வருகை தந்து பழைய முன்னாள் மாணவர்களை எல்லாம் சந்திச்சுட்டு முன்னாள் மாணவர்கள் முன்னாள் கட்டிடத்தை சரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் முன்னாள் கட்டிடம்னே வச்சிடலாம். அது மாதிரி. ஏன்னா கட்டிடம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்ட பிறகு அந்த கட்டடத்தை திருப்பி அதே இதுல இருந்து எழுப்பி அழகான கட்டடமாக மாற்றிட்டாங்க. அதனால முன்னாள் மாணவர்கள் முன்னாள் கட்டிடம் இதுக்கு முன்னாடி இருக்கிறதுன்றது பெரிய அதிசயம். முன்னாள் முதல்வர் அந்த புத்தகம் வந்து பசும்பொன் தேவரை பற்றியான சிந்தனைகளும் சின்ன சின்ன தொகுப்புகள் அவர் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு நடக்கிற யுத்தங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கு. அதுல தியாகிகள் சங்கத்துல இருந்து தேவரை பற்றி ஒரு கட்டுரை கொடுத்திருக்காங்க. அது இதுல தொகுக்கப்பட்டிருக்கு. சின்னப்ப கவுண்டர் சொல்லி பழனியில இருந்தவர், தேவர் போனா அங்கதான் தங்குவார். 9வது படிக்கிற போது, 5வது 6வது படிக்கிற போதே தேவரை பார்த்து 75 வயசு வரைக்கும் திருமணமே பண்ணாம ஃபார்வர்ட் பிளாக்லேயே இருந்து பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் மறைந்தார். அந்த மறைந்த மனிதர் தன் அனுபவங்களை எல்லாம் தேவரோட இருக்கிற அனுபவத்தை சொல்லி இருக்கிறார் இந்த புத்தகத்துல. இந்த புத்தகத்துல அவ்வளவு சிறப்பான புத்தகம். புத்தக ஆசிரியராக இருக்கிறவர் பசும்பொன் தேவரின் பரிணாமங்களா வரலாற்று சுவடுகள் என்ற புத்தகம் எழுதினவர்.
வரலாற்று சுவடுகள்,
அந்த புத்தகத்தை வந்து நம்ம மகேஸ்வரன் அவர்களுக்கு இன்றைக்கு கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகேஸ்வரன் வந்து தேவர் மீடியாவினுடைய ஆண்டவன் அப்படின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இன்னைக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்ற போது அவர் உடனடியாக அந்த புத்தகத்தை பெறுவது போல ஒரு சூழல் இருந்தால் நல்லதுன்னு சொன்னார். ஆறுமுகம் சொன்னார், இங்கேயே வெளியீட்டு விழாவே வச்சிருவோம் அப்படின்னாரு. எல்லாமே இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடக்க இருக்கிறது. நீங்க எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கணுன்றதை வேண்டிக்கிறோம். மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவர் கல்லூரியிலேயே தேவரை பற்றியான நூல் அறிமுகம் நடந்திருக்கு. அப்படித்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.